வணக்கம் வியூவர்ஸ், இது Prabakaran அறுபத்தி ஏழு எண்பத்தி நாலு யூடியூப் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வீடியோவில் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை பற்றின ஒரு சூப்பரான தகவல் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு செய்திக்குறிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்க ஒரு அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாம். இந்த நன்னாள் அனைத்து தொழில்களுக்கும் ஏன் மனிதகுலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகிய பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக தமிழகத்தில் பொங்கல் பரிசாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக்கடையில் வந்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றது தான் அந்த செய்தியில சொல்றாங்க.
இந்நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக அனைத்து நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளைக்கு முன்பாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் அப்படின்றது தான் நாம் இந்த செய்தி குறிப்பை பார்த்தோம். இந்த செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பணம் பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் கிடைக்கும் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்றது தான் இது சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருள் இல்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகள் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்றது தான் இது சொல்லியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினேழு பதினாறு பேர்கள் வந்து அரிசி அட்டைதாரர்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி மூணு பேர் வந்து ஓஏபி அட்டைதாரர்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காவலர் அட்டைதாரர்களும், ஐயாயிரத்தி நூற்றி பதினாறு பேர் வந்து ஏஎன்பி அட்டைதாரர்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் வந்து ஏஏஒய் அட்டைதாரர்களும், பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் ரேஷன் அட்டைதாரர்கள் என மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியே பத்தொம்போது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து இரநூத்தி அறுபத்தெட்டு குடும்ப அட்டைதாரர்கள் வந்து பொங்கல் பரிசை வந்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் பெற உள்ளார்கள் அப்படின்றது தான் தகவலில் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமின்றி மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் பத்தாம் தேதி அன்று மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் வங்கி கணக்குக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார் அப்படின்ட்டு இந்த செய்திக்குறிப்பில் நம்ம பா பார்க்குறோம். இந்த செய்திக்குறிப்பினுடைய ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான், அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டு இருக்காங்க. இதை வந்து பிடிஎஃபை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்திங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.